ஹாய் மக்களே, chennaiயில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கற முன்னாடி இது இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இருக்குங்க. ஸ்கூலுக்கு ரொம்ப ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இந்த ரோடு நேராக போனீங்கன்னா அது தெரிஞ்சு பாருங்கள். லெஃப்ட் கட் பண்ண உடனே ஒரு பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க. மாங்காடு பப்ளிக் ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு வீடாக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப் ராடில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஸ்லோப் வந்து போடல, இன்னும் போட்டு தருவாங்க. எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனாக இருக்குங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இங்கே எலிவேஷன் லைட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மெயின் டோர் நல்ல ஒரு கிராண்டியரான டோர் டோர் தாங்க. மெயின் கேட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்டில் உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்கோட வித்து வந்து பதிமூணு அடிங்க. இந்த லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அடி வருங்க. அழகாக வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பட்டி பார்த்து அழகாக வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனை ஒரு ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தால் படிக்கட்டு படிக்கட்டு கீழே வந்து உங்களுக்கு வந்து இங்கே செப்டி டேங்க் வச்சுருக்காங்க அக்னி மூலையில். இங்கேயும் கீழே வந்து நல்லா ரஃப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க, அழகாக இருக்குது. இந்த சைடில் வந்துன்னா இது செட்பேக் ஏரியா தான். இந்த சைடில் உங்களுக்கு வந்து இங்கே வந்து மோட்டருக்கு இங்கே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இங்கே த்ரீ ஃபேஸ் இபி வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷோடு சேர்த்து இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி த்ரீ லேக்ஸ் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி டோரு கரெக்டாக நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருக்குங்க. இதுவும் வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு வாஸ்து தான். நல்லா அழகான எலிவேஷன் டைல்ஸு, ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறதுக்கு அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் டோருக்கு முன்னாடி அழகாக ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க எம்எஸ்ல. அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டாக தான் இருக்குது. டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு டீ குட் டோரு அழகாக பாலிஷ் பண்ணியும் பண்ணியிருக்காங்க.
உள்ளே என்ட்ரு ஆனவுடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் அகலமான ஒரு ஹால் தாங்க பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இங்கே கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. ஃபால் சீலிங் பண்ணி அழகாக ஸ்பாட் லைட்டும் நல்லா வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலோட ஃபுல் வியூவு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். அதோட டோரும் வந்து பிவிசியில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் கான்செப்டில் உங்களுக்கு டைல்ஸ் போட்டுருக்காங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே ரஃப் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வென்டிலேஷனுக்கு அழகாக இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு பெரிய விண்டோ வந்து இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து எல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த மாடலர் கிச்சன்லாம் இனிமேட்டு தான் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து புக் பண்ணுறவங்களுக்கு மாடலர் கிச்சன்லாம் நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கலர்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷெல்ஃபு கபோர்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணுவோம். அதுவும் நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த கிச்சன் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாக தாங்க இருக்குது. எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மிக்சி வைக்கிறதுக்கு கூட தனியாக பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ரெண்டு பெட்ரூமு. இது இது வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான எலிகன்ட் ஸ்டைலில் டோர் இருக்குது. உள்ளே என்ட்ரானோன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய விண்டோ, மூணு இது வச்சு விண்டோ வச்சு உங்களுக்கு வந்து இந்த விண்டோ இருக்குங்க. நல்லா ஒரு விண்டோவோட சைஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு நாலு நாலு ரெண்டு சைஸில் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அழகாக டீசெண்டாக மார்பிள் ஃபினிஷில் நல்லாவே இருக்குங்க. இதோட விட்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஃபீட் வருங்க. லெவன் ஃபீட்டுக்கு இந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ஃபீட் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. Nine sixty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. ஷெல்ஃபு மேலே லாஃப்ட் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, அதோட டோரும் நல்லா அழகான ஒரு பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்னோவில் இருக்க மாதிரி ஒரு காம்பினேஷனில் தீமில் இந்த இது வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. நல்ல ஒரு அகலமான ரெஸ்ட் ரூம் தான். அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். மேலே வந்து வென்டிலேஷனுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் நல்லா இருக்குது. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு செட் பேக்கோடு இருக்குங்க. உள்ள என்ட்ரானோன்னு இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் இங்கே ஒரு விண்டோ வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான விண்டோ பெட்ரூமாக தான் இருக்குது. ஒரு விட்த் வந்து பார்த்திங்கன்னா டென் ஃபீட்டு, டென் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செட் பேக் போகிறதுக்கு ஒரு டோரு, அதுவும் வந்து வாட்டர் ப்ரூஃபில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு செட் பேக்கு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக். மூணுக்கு ஒரு இருபதுன்ற சைஸில் செட் பேக் இருக்குது. அதுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிருக்காங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். பார்த்தவொன்னே பிடிக்கிற மாதிரி நிறைய வீடுங்க நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். பட்ஜெட் வைஸ்லையும் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். எந்த டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பார்க்கலாம். Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.